பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் வாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு சகல காரியத்தையும் புதிதாக்குறோம். என்னென்ன காரியத்தில் நம்ம கடந்த மாதத்தில் எதிர்பார்த்து நடக்காமல் வந்தோமோ, கர்த்தர் இந்த மே மாதத்தில் நீங்கள் நினைக்கிறதுக்கு எண்ணுகிறதுக்கும் பரலோகத்தின் நன்மைகளை செய்கிற கர்த்தர் சகல காரியத்தையும் உங்களுக்கு புதிதாக்கி உங்கள் குடும்பத்தில் புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய அற்புதங்களை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, இதோ சகல காரியத்தை புதிதாக்குவேன் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் வீடுகளில் கவலையோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு நன்மை நடக்காதா, ஒரு மாற்றம் வராதா என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த 5வது மாதம் ஆண்டவரே ஒரு புதிய ஒரு மாற்றத்தை, புதிய ஒரு ஆசீர்வாதத்தை, புதிய ஒரு பாசத்தில் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ணமான ஒரு விடுதலைகளை, வெற்றிகள், அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.